வணக்கம் நண்பர்களே, நம்ம போன வீடியோவில் என்ன போட்டிருந்தோம்னா, இவருக்கு பதில் வேற ஒருத்தர் நடிச்சிருந்தா அந்த ரோல் இன்னும் பர்ஃபெக்டாக வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கண்டென்ட்ல ரெண்டு வீடியோஸ் பார்த்துருந்தோம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ப்ரோ இந்த ரோலில் இவரை விட்டால் வேற யாராலையுமே நடிக்க முடியாது, அப்படிப்பட்ட ரோல்ஸை பற்றியும் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கண்டென்ட்டுக்கு ஆப்போசிட்டாகவும் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போன வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, இந்த ராதேஷாம் திரைப்படத்தில் நம்ம பிரபாஸ் அவர்கள் சுத்தமாகவே சூட் ஆகலை, அதுக்கு பதிலாக நம்ம மகேஷ் பாபு அவர்களை போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டை நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறையா பேர் ப்ரோ மகேஷ் பாபு அவர்களை விட துல்கர் சல்மான் அவர்கள் இன்னும் சூப்பராகவே ஆப்ட் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக துல்கர் தான் பர்ஃபெக்ட் சாய்ஸு. ஸோ நான் அதை யோசிக்கவே இல்லை, மகேஷ் பாபுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் துல்கர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே அந்த ரோலுக்கு ஆப்டாக இருப்பார். ஸோ அந்த விஷயத்தை ஷேர் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. சரி வாங்க நண்பர்களே, இன்னைக்கு வீடியோக்குள்ளார போயிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
இந்த லிஸ்ட்ல முதல்ல பார்க்கக்கூடிய இந்த ரோல் என்ன அப்படின்னா, leo திரைப்படத்தில் வந்த பார்த்திபன் அப்படிங்கிற இந்த ஒரு ரோல் தான்.
உனக்கு அப்பா மேல எதுவும் சந்தேகம்லாம் ஒன்றும் இல்லையே?
ஆக்சுவலாக இந்த leo திரைப்படத்தில் leo அப்படிங்கிற ரோலுமே இருக்கும், பார்த்திபன் அப்படிங்கிற ரோலுமே இருக்கும். இதில் அந்த leo அப்படிங்கிற ரோலில் வந்துட்டு நம்ம vijay அவர்களை ஈஸியாகவே ரீப்ளேஸ் பண்ணலாம், வேறு எந்த நடிகரை போட்டாலுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் ஆனால் அந்த பார்த்திபன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோல் வருது பாருங்க, இந்த ரோலுக்கு நம்ம vijay அவர்களை தவிர வேறு யாருமே சூட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
இனி எவனாவது என் ஃபேமிலி பின்னாடி வர்றதை பார்த்தேன்.
ஆக்சுவலாக இந்த பார்த்திபன் கேரக்டருடைய அந்த பிளாட்டை பேஸ் பண்ணி தான் இப்போ ரீசெண்டாக வெளிவந்த வீரதீர சூரன் திரைப்படத்துடைய ஸ்டோரியவே வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஆனால் இருந்தாலுமே நம்ம சியான் விக்ரம் அவர்கள் காளி அப்படிங்கிற கேரக்டர்ல வேற மாதிரி தான் தெரிஞ்சாரே தவிர அந்த பார்த்திபன் மாதிரி அவர் தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ தான் குடும்பத்தின் மேலே வைத்திருக்கக்கூடிய பாசத்தை வெளிப்படுத்தினதாக இருக்கட்டும்,
நீ வண்டியை விட்டு கீழே இறங்காம இருப்பா, அதுவே நீ எனக்கு பண்ற பெரிய ஹெல்ப்.
அல்லது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றப்ப அதை கண்டு பயப்படுற சீன்ஸாக இருக்கட்டும், இல்லை பழைய பகை வந்து நம்மளை தேடி வந்துருச்சு இனிமே வந்துட்டு leo வை வெளியே விட்டுற வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிற அந்த சீனாக இருக்கட்டும்,
நான் தான் அப்பவே சொன்னேனே சார், உங்க ஆளுங்களை உள்ள போவானான்னு. பாவம் இல்லை சார் அவங்க.
இந்த மாதிரி எல்லா சீன்ஸ்லையுமே வந்துட்டு நம்ம தளபதி vijay அவருடைய எக்ஸ்பிரஷன் அவ்வளோ சூப்பராகவே சூட் ஆயிருந்துச்சு. ஸோ நம்ம vijay அவர்களை தவிர வேற யாரை போட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும்னு யோசிச்சோம்னா மேபி நம்ம எஸ்டிஆர் அவர்கள் ஓரளவுக்கு சூட் ஆயிருப்பார், ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சூட் ஆயிருப்பாரே தவிர நம்ம தளபதி அவர்கள் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக வந்துட்டு இந்த பார்த்திபன் கேரக்டரில் சூட் ஆயிருந்தார் அப்படின்னே சொல்லலாம்.
Bloody sweet.
அதுவும் நம்ம tamil சினிமாலன்ட்டு இல்லை, தெலுங்குல நீங்கள் பார்த்தாலும் சரி, இல்லை ஹிந்தி பக்கம் போனாலும் சரி, யாருமே இந்த ரோலை பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்கறதுக்கு ஆப்டாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத உண்மை vijay அவர்களை தாண்டி. ஸோ அதனாலேயே இந்த பார்த்திபன் அப்படிங்கிற ரோலை வந்துட்டு நம்ம vijay அவர்களை தாண்டி வேறு யாருமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக சூட்டாக இருக்க மாட்டாங்க இந்தியாலேயே அப்படின்னே சொல்லலாங்க.
ரெண்டாவது நடிகர் யார் இருக்காங்கன்னா நம்ம சியான் விக்ரம் அவர்கள் தான். அவருடைய மூன்று திரைப்படங்கள்ல அவரை யாராலையுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாத அளவுக்கு அவருடைய நடிப்பை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுல முதல் திரைப்படம் எது அப்படின்னா அன்னியன் திரைப்படம் தான். இந்த அன்னியன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அம்பி, ரெமோ, அன்னியன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் மூணு கெட்டப்ல அவர் வர்ற மாதிரி காட்டுவாங்க.
ஐயோ நாராயணா, தப்பு நடந்தது மாமி.
எப்படா நடந்துச்சு?
ஆக்சுவலாக இதில் அவரை ரீப்ளேஸே பண்ண முடியாதா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பண்ணலாம். ஒரு சில கேரக்டர்ஸில் ரீப்ளேஸ் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நம்ம சூர்யா அவர்கள் எடுத்துக்கோங்க. அவர் அந்த ரெமோ அப்படிங்கிற கேரக்டருக்கு சூட் ஆவார். அண்ட் ஆல்சோ அன்னியன் கேரக்டருக்குமே அவர் சூட் ஆவார். ஆனால் அம்பி ரோலில் வந்துட்டு நம்ம சூர்யா அவர்கள் சத்தியமாக செட் ஆக மாட்டார். அதே மாதிரி நீங்கள் ஜெயம் ரவி அவர்கள் எடுத்துட்டீங்கன்னா அம்பி ரோலில் வந்துட்டு அவர் சூட் ஆவார். அதே மாதிரி ரெமோ ரோலுமே வந்துட்டு அவர் ஓரளவுக்கு சூட் ஆயிருவாருன்னு சொல்லலாம். ஆனால் அன்னியன் ரோல் வந்துட்டு கண்டிப்பாக ஜெயம் ரவி அவர்களுக்கு சூட் ஆகாதுன்னு தான் சொல்லி ஆகணும். நீங்கள் எந்த ஆக்டரை சூஸ் பண்ணாலுமே அம்பி கேரக்டருக்கு சூட் ஆவாங்க, அல்லது அன்னியன் கேரக்டருக்கு சூட் ஆவாங்க, அல்லது ரெமோ கேரக்டர், இப்படி மூணுக்கும் தனித்தனியாக வேணா சூட் ஆவாங்களே தவிர இந்த மூணுத்துக்குமே சூட் ஆகிற மாதிரியான ஒரு ஆக்டர்னா அது கண்டிப்பாக நம்ம சியான் விக்ரம் அவர்களாகத்தான் இருக்க முடியும்.
என்ன சுற்றாது பெருமாள் சத்தியமா.
என்ன சொல்றா?
மேபி நம்ம கமல்ஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு ரோலுக்குமே சூட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவரை விடவே பெட்டராக நம்ம சியான் விக்ரம் அவர்கள் சூட் ஆனதுனாலேயே நம்ம சியான் விக்ரம் அவர்கள் தான் இந்த அன்னியன் படத்தை பண்ணுறதுக்கு கரெக்டான ஆள், கரெக்டான கேஸ்டிங் அப்படின்னு நான் சொல்லுவேன். அண்ட் ஆல்சோ இவரை விட்டால் பர்ஃபெக்டாக அந்த ரோலை செஞ்சு முடிக்கிறதுக்கு வேற ஆள் இல்லை அப்படிங்கிறதுமே உண்மைதான்.
கம்மநாட்டி
இதே மாதிரி இதே ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் ஐ திரைப்படத்தையுமே சொல்லலாம். ஐ திரைப்படத்துலையுமே வந்துட்டு அவர் ஒரு பாடி பில்டராக வருவார். அந்த ரோலுக்கும் அவர் பர்ஃபெக்டாக சூஸ் ஆயிருப்பார். அண்ட் ஆல்சோ அந்த சைனாவில் போய் ஆடு ஷூட்டிங் பண்ணுறாங்கல்ல அந்த கேரக்டர் அந்த லுக்லேயுமே அவர் சூப்பராக இருப்பார். அண்ட் ஆல்சோ கூணன் கேரக்டர்லையுமே அவர் வந்திருப்பார். அதுக்குமே பர்ஃபெக்டாக அவர் சூட் ஆயிருப்பாருன்னே சொல்லலாம்.
செய்யற மூஞ்ச பாரு. தோத்துறன் பயமா இருந்தா நீ எகிரி குச்சி ஓடுற.
ஸோ இதுவுமே அன்னியன் திரைப்படத்தில் எப்படி அன்னியன், ரெமோ, அம்பின்னு சொல்லிட்டு மூணு கேரக்டராக இருக்காங்களோ அதே மாதிரி இதுலையும் லிங்கேசன், லீ அண்டு கூணன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு கேரக்டராக பிரிக்கலாம்.
வாங்கட்டா குப்புற கொடிகளா.
இதில் லிங்கேசன் அண்ட் லீ அப்படிங்கிற இந்த ரெண்டு கேரக்டர்ஸையுமே ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணிடலாம்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு நம்ம அருண் vijay அவர்களால் கூட அந்த மாதிரி நடிக்க முடியும். அவருக்கும் ஒரு பயங்கரமான ஃபிட்னஸ் இருக்குது. அவருமே வந்துட்டு அந்த சைனா ஆட் ஷூட்டிங்லலாம் சூப்பராகவே வந்துட்டு அவரோட லுக்குமே நல்லா தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த கூணன் கேரக்டர் அவருக்கு கண்டிப்பாக செட்டாக இருக்காது. அப்படி கூணன் கேரக்டர் ஒருத்தருக்கு செட் ஆகுது அப்படின்னா லிங்கேசன் அண்ட் லீ அந்த ரெண்டு கேரக்டரும் செட் ஆகாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நீ முக்கியமான வில்லன் இல்லையா? அதுக்கும் மேல
நம்ம சூர்யா அவர்களுக்கு மேபி இந்த மூணு கேரக்டருமே செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அவரை விடவே ஒரு பெட்டர் ஆப்ஷன் யாருன்னா நம்ம விக்ரம் அவர்கள் தான் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனாலேயே இந்த ஐ திரைப்படத்துலையுமே நம்ம விக்ரம் அவர்களை தாண்டி வேற யாருமே பெட்டரா பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிறது நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
காத்தல் அணுக்கள் உடம்பில் எத்தினி.
ஸோ மூணாவதாக எந்த திரைப்படத்தை சொல்கிறேன்னா நம்ம தங்கலான் திரைப்படத்தை சொல்லலாம். இந்த திரைப்படத்தில் நம்ம விக்ரம் அவர்களை தாண்டி வேற யாரையும் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும்.
மலையை சுத்தி ஆன சத்தம், சிறுத்தைங்க உருமல்.
ஸோ ஸ்டார்டிங்கில் தான் ஃபேமிலி கூட இருக்கக்கூடிய சீன்ஸாக இருக்கட்டும்,
காட்டு பண்ணி அது இதுன்னு எல்லாம் இருக்கிற காடு.
அல்லது தன்னோட முப்பாட்டனா அவரே நடிச்சிருப்பாரு அந்த சீன்ஸாக இருக்கட்டும்,
செங்கோல யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
அண்ட் கிளைமேக்ஸில் வந்துட்டு நான் தான் அந்த தங்கத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு இனத்தை சேர்ந்தவன் அப்படின்னு ரியலைஸ் பண்ணுற சீனாக இருக்கட்டும்,
தண்ணியில் ஓடுற பொண்ணு ஆயிரத்து மட்டும்தான்.
இது எல்லாத்தையுமே அவ்வளோ சூப்பராகவே பண்ணி கொடுத்துருப்பாரு நம்ம விக்ரம் அவர்கள் அப்படின்னே சொல்லலாம்.
நில பொண்ணு எமக்கு இல்ல.
என்னை பொறுத்த வரைக்கும் தங்கலான ஒரு வேற லெவல் படம் தான். ஆனால் நம்ம ஊர் மக்கள் தான் அதை கரெக்டாக ரெக்கக்னைஸ் பண்ணல அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எதிர்பார்த்தது ஒன்று, அங்கே இருந்தது வேற அப்படிங்கிற மாதிரி தான் அந்த திரைப்படம் இருந்துச்சு. ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஃப்ளாட்டாக போனவங்களுக்கு கண்டிப்பாக இந்த திரைப்படம் பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது.
இல்ல வட்டி மாடு வரி மாடு
அந்த ஆல்சோ அவர் மனசுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு மாதிரி குழம்பி போகிற மாதிரி காட்டுவாங்க, ஒரு இல்யூஷன்லாம் அவருக்கு கிரியேட் ஆகும். இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வேற எந்த நடிகராக நம்ம tamil சினிமாவிலிருந்து நடிக்க முடியும்னு சொல்லிட்டு தெரியல.
கரிய நசுக்கிற வரல தங்களானே போட்டு எப்படி நசுக்கிறா பாரு.
ஆனால் நம்ம விக்ரம் அவர்களை தாண்டி வேற யாராலையும் இந்த அளவுக்கு ஒரு டெடிகேஷனோடவும் ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸையும் கொடுத்துருக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாகவே இருக்குங்க. ஸோ
நீ ஏன் பேஜார் படுற? நம்ம எல்லாரும் போய் பார்க்கலாம். என்ன
அடுத்து நம்ம கல்கி திரைப்படத்தில் வந்த அமிதாப் பச்சன் அவர்கள் நடித்த அந்த அஸ்வத்தமா கேரக்டர் தான்.
நான் காக்க வேண்டியது ஒருவனை மட்டும்தான்.
ஆக்சுவலாக அஸ்வத்தாமா எப்படி இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரும் பார்த்ததில்ல. ஆனால் நம்ம அமிதாப் பச்சன் அவர்களுடைய அந்த ஃபேஸ் கட்டாக இருக்கட்டும், அவருடைய ஹைட்டாக இருக்கட்டும், அவருடைய அந்த உடல் அமைப்பாக இருக்கட்டும், ஸோ அவர் அந்த ரோலில் பண்ணுறப்போ உண்மையாகவே அஸ்வத்தாமா இப்படி தான் இருந்திருப்பாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே கிரியேட் ஆயிருக்கும் அப்படின்னே சொல்லுவோம்.
நீ ஈன்றெடுக்கப் போவது வெறும் உயிரை அல்ல, ஒரு சிருஷ்டியை.
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்தியா பூரா வலை வீசி தேடினாலுமே அஸ்வத்தாமா கேரக்டருக்கு எந்த ஒரு முன்னணி நடிகர்களுமே செட்டாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும், நம்ம அமிதாப் பச்சன் அவர்களை தவிர. ஸோ அந்த ஸ்டார்டிங்கில் யங்கர் வெர்ஷன் அமிதாப் பச்சன் அவர்களை வந்துட்டு ஒரு ஏஐ யூஸ் பண்ணி காட்டியிருப்பாங்க. அது அவ்வளோவா சூட் ஆகிற மாதிரி தெரியல. பட் அந்த வயசான கேரக்டரில் அவர் வந்திருப்பார் பார்த்தீங்களா, அதுதான் வந்துட்டு அவ்வளோ ஆப்டாக அவருக்கு செட் ஆகிருக்குன்னே சொல்லலாம்.
ஏனென்றால் இறைவனுள் அனைத்து உயிர்களும் உள்ளது.
ஸோ நான் தான் அஸ்வத்தாமான்னு ரிவீல் பண்ணுற அந்த சீனாக இருக்கட்டும்,
சமயம் வந்துவிட்டது.
அல்லது நம்ம பிரியங்கா அவர்கள்கிட்ட நான் காப்பேன் அப்படின்னு சொல்கிற அந்த சீனாக இருக்கட்டும்,
நான் காப்பாற்றுவேன்.
நம்ம பிரபாஸ் அவர்கள் கூட ஃபைட் பண்ணுற சீனாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லா சீன்லையுமே பர்ஃபெக்டான ஆக்டிங், பர்ஃபெக்டான அந்த ஒரு ரோலுக்கான ஆக்டிங்கை பண்ணியிருப்பாருன்னே சொல்லலாம்.
அந்த இறைவனின் உயிர் தங்கள் கருவில் உள்ளது.
ஸோ அதனாலே இந்த அஸ்வத்தமா கேரக்டருக்கு அமிதாப் பச்சன் அவர்கள் ஒரு ரீப்ளேஸே பண்ண முடியாத அளவுக்கான ஒரு ஆக்டர் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும்.
நீ ஈன்றெடுக்கப் போவது வெறும் உயிரை அல்ல, ஒரு சிருஷ்டியை.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை திரைப்படத்தில் நடித்தா நம்ம சூரிய அவர்கள் தான் குமரேசன் அப்படிங்கிற ஒரு ரோலில் நடிச்சிருப்பாரு.
ஐயா, நான் நல்லா ஃபயரிங் பண்ணுவீங்கய்யா. வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அந்த மக்கள் படையை பிடிக்கிறதுக்கு நானும் உதவியாக இருப்பீங்கய்யா.
ஆக்சுவலாக இந்த ரோல் ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒரு ரோலாக தான் இருந்திருக்கும். ஸோ அதனாலேயே நம்ம சூர்யா அவர்களுடைய யதார்த்தமான நடிப்பு அவ்வளோ அழகாக இந்த ரோலுக்கு பொருந்திருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம்.
கோவம் வருதா?
ஆமாங்கய்யா.
ஓ, அப்போ என்னைய அடிச்சிருவியா?
அடிப்பீங்கய்யா.
ஸோ அவர் மேலதிகாரிக்கிட்ட பயந்து பயந்து நியாயமாக இருக்கிறதும், அதே மாதிரி அந்த பொண்ணுக்கிட்ட வந்துட்டு காதலை வெளிப்படுத்துகிற காட்சிகளாக இருக்கட்டும். ஸோ ஒரு புது ரோல் tamil சினிமாவில் கிடச்சிருக்கு, அதை வந்துட்டு புது ஆக்டர் வந்து நடிச்சு கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அதாவது காமெடியான இவ்வளோ நாள் இருந்தவர் ஒரு புது ஹீரோவாக வந்து பார்த்தீங்கன்னா உருவெடுக்கும் போது இந்த tamil சினிமா பார்த்துறாத ஒரு புது ரோல் அவர் நடிக்கிறப்போ அவ்வளோ ஆப்டாக அந்த ஒரு ரோல் அவ்வளோ புதுசாக ஃப்ரெஷ்ஷாக தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். ப்ரோ, நம்ம சூர்யா அவர்களெல்லாம் வேற யாராலையுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாதா இந்த விடுதலை படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பண்ணலாம். ரெண்டு ஆக்டர்ஸ் இருக்காங்க என் மைண்டில். ஒருத்தர் வந்துட்டு யாருன்னா நம்ம அட்டகத்தி தினேஷ் அவர்களை சொல்லலாம். ஸோ அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த திருடன் போலீஸ் படத்தில் ஒரு மாதிரி பயந்த பயந்த ஒரு போலீஸாக தான் அவர் நடிச்சிருப்பார். ஸோ அந்த நடிப்பு இருந்தாவே போதும் இந்த விடுதலை திரைப்படத்தில் அவர் அழகாகவே சூட் ஆயிருப்பார். அதே மாதிரி தான் நம்ம விஷ்ணு விஷால் அவர்களுமே இன்னொரு ஆப்ஷனில் இருக்கார். அவருமே ரொம்ப யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆள் தான். அவருமே இந்த குமரேசன் அப்படிங்கிற ரோலுக்கு ரொம்ப சூப்பராகவே ஆப்டாக செட் ஆயிருப்பார். ஆனால் அவங்க பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு இந்த ரோல் அவ்வளோ சூட் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வைக்கிற அளவுக்கு நம்ம சூர்யா அவர்கள் அந்த ரோலுக்கு அவ்வளோ அழகாக பொருந்திருந்தார். அவருடைய நடிப்புமே அவ்வளோ அழகாக பொருந்திருந்துச்சு அப்படிங்கிறது தான் உண்மையாகவே இருக்குது. ஆனால் இந்த கிளைமேக்ஸ்லலாம் தன்னுடைய காதலையை வந்து போலீஸ்காரங்க பிடிச்சி வச்சிட்டாங்க, கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு பெருமாளை பிடிக்கிறதுக்காக இவரே இறங்குவார் பார்த்தீங்களா. அந்த சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா அவர்கள் தான் கரெக்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். நம்ம அட்டகத்தி தினேஷ் அவர்கள் பண்ணியிருந்தாவோ அல்லது நம்ம விஷ்ணு விஷால் அவர்கள் பண்ணியிருந்தாவோ ஒரு மாதிரி ஹீரோயிசம் பண்ற மாதிரி அந்த ஒரு காட்சி அமைஞ்சிருக்கும். ஆனால் நம்ம சூர்யா அவர்கள் பண்ணும்போது தான் ஒரு சாதாரண மனுஷன் ஹீரோயிசம் பண்ணா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு ஃபீல் கிடைச்சது. அண்ட் இந்த படமும் பேசிக்காகவே வந்துட்டு ஒரு சாதாரண போலீஸுடைய வாழ்க்கையை காட்டுற மாதிரியான ஒரு படமாக அமைஞ்சதுனாலேயே சூர்யா அவர்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக ஆப்டாகவே சூட் ஆனார் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஆர் திரைப்படத்தில் வந்து நம்ம ராம் சரண் அண்ட் ஜூனியர் என்டிஆர் ரெண்டு கேரக்டருமே சொல்லலாம். இதில் நம்ம ராம் சரண் அவர்களுடைய கேரக்டர் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு போலீஸ்காரராகவுமே கரெக்டாக சூட் ஆகணும். அதே மாதிரி ஒரு நண்பனாக வர்ற மாதிரியான ஒரு ரோல்லையுமே அவர் பர்ஃபெக்டாக சூட் ஆகணும். அண்ட் ஆல்சோ கிளைமேக்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ராமர் கெட்டப்பில் வர்றப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் சூப்பராகவே சூட் ஆகணும். மொத்தம் மூணு விதமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த திரைப்படத்தில் அவருக்கு இருந்துச்சு. அந்த மூணுலையுமே சூட் ஆகிற மாதிரியான ஒரே ஆக்டர் யாருன்னா கண்டிப்பாக நம்ம ராம் சரண் அவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். இவரை கூட யாராச்சும் ரீப்ளேஸ் பண்ணாலும் பண்ண முடியுமே தவிர, ஆனால் நம்ம ஜூனியர் என்டிஆர் அவர்களுடைய ரோலெல்லாம் யாராலுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸ்டார்டிங்கில் அந்த புலியை அடித்து பிடிக்கிற சீனாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஒரு மாதிரி பரிதாபமான ஒரு கேரக்டராகவே நடிச்சிருப்பாரு. இந்த வெள்ளைக்காரனுங்கெல்லாம் வந்து அவங்கள அடிக்கிறப்ப கூட ஒரு மாதிரி பாவமாக தான் அவர் அந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். கூட வந்துட்டு அந்த பொண்ணை எப்படியாச்சும் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடணுங்கிற வெறியுமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே கரெக்டாக ஆப்டான ஃபேஸ் கட் யாருக்கு இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம ஜூனியர் என்டிஆர் அவர்கள் தான். அப்புறம் நம்ம சீதா அவர்கள்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு ராம காப்பாற்றிட்டு வருவேன்னு சொல்லிட்டு போகிற சீனு, அங்கே அவங்க ரெண்டு பேரும் செய்கிற ஃபைட் சீனு, இதெல்லாம் வேறு எந்த காம்போக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு சுத்தமாகவே தெரியல. மேபி நம்ம ராம் கேரக்டர் கூட யாராச்சும் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இருக்கலாம். அதாவது என் கண்ணுக்கு இது வரைக்கும் படலை, வேறு யாராவது ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இருந்தாலுமே பீம் கேரக்டரை கண்டிப்பாக யாருமே ரீப்ளேஸ் பண்ணிட முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. பட் நான் கூட வந்துட்டு நம்ம அமீர் கான் அவர்கள் இருக்கார்ல, அவர் பீம் கேரக்டருக்கு செட் ஆவாரோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணேன். ஏன்னா அவருமே வந்துட்டு ஒரு நல்ல பாவமாக நடிக்கக்கூடிய கேரக்டரும் பண்ணியிருக்காரு, அண்ட் ஆல்சோ வெறியாக நடிக்கக்கூடிய கேரக்டரும் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் சூட் ஆவாரா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மேபி சான்ஸ் இருக்குது. பட் என்ன பண்ணாலும் நம்ம ஜூனியர் என்டிஆர் அவர்களை அந்த ரோலில் பீட் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி ஓகே நண்பர்களே, இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் தான் வேறு யாராலையும் பண்ணியிருக்க முடியாதுங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஸோ இதே மாதிரி வேறு சில கேரக்டர்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ இப்போ நான் சொன்ன கேரக்டர்ஸ்லேயே உங்களுக்கு ப்ரோ இவரை ஈஸியாகவே ரீப்ளேஸ் பண்ணலாம் ப்ரோ, இவருக்கு பதிலாக அவரை போட்டாலுமே செட் ஆகும் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா அதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.